அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் எண் 12. அன் முஆவியத் பின் அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹுமா قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول من يرد الله به خيرا يفقهه في الدين. ரவாஹுல் புகாரி வ முஸ்லிம். எவருக்கு அல்லாஹ் நலவை கொடுக்க நாடுகின்றானோ அவருக்கு மார்க்கத்தை விளங்கச் செய்திடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஆவியா இப்னு அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நல்லதை செய்ய விரும்புகிறான். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நிறைய நன்மைகளை கொடுக்கணும்னு அல்லாஹ் விரும்புகிறான் என்று சொன்னால் அதனுடைய அடையாளம் அல்லாஹ் அந்த மனுஷனை நேசிக்கிறான், அந்த மனிதனுக்கு அல்லாஹ் நலவை கொடுக்க அல்லாஹ் விரும்புகிறான் என்பதற்கான அடையாளம் என்னன்னா, நிறைய சொத்துக்களை அல்ல உலக ரீதியான பதவிகளை அல்லது வேற விதமான வசதிகளை கொடுப்பதல்ல. மாறாக அல்லாஹ் அந்த மனிதனை நேசிக்கிறான், நலவை கொடுக்க நாடுகிறான் என்பதற்குள்ள அடையாளம் என்னன்னா, அல்லாஹுடைய மார்க்கத்தை விளங்கி கொள்ளுகிற ஆற்றலை அல்லாஹ் அந்த மனுஷனுக்கு கொடுக்கும். அல்லாஹுடைய மார்க்கத்தை புரிந்து கொள்ளுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் என்ன செய்வான், அந்த மனுஷனுக்கு கொடுப்பான். இதுதான் அல்லாஹ் அந்த மனுஷனை நேசிக்கிறான், அவனுக்கு நிறைய நன்மைகளை கொடுப்பதற்கு நாடுகிறான் என்பதனுடைய அடையாளம். அப்ப ஏன் என்று சொன்னால், ஒரு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விளங்குறதுனா என்ன? முதல் விஷயம் என்னன்னா, அல்லாஹ்னு ஒருத்தன் இருக்கான், அவன் தான் நம்முடைய கடவுள், அவனுக்கு நாம கட்டுப்பட்டு வாழணும், அவன் சொன்னதுபடிதான் நடக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். அவர்கள் தான் நமது வாழ்க்கையின் வழிகாட்டி. அவர்கள் நமக்கு என்ன விட்டு சென்றிருக்கிறார்களோ, தங்களுடைய சொல்லால், செயலால், அங்கீகாரத்தால் எதை விட்டு சென்றிருக்கிறார்களோ அதை பின்பற்றுவதில் தான் நமக்கு வெற்றி இருக்கிறது என்ற இந்த அடிப்படையை விளங்குதல். ஒருத்தன் இதை புரிஞ்சுக்கிட்டான், ஒருத்தனுக்கு இதை புரிந்து கொள்வதற்குள்ள ஒரு சிந்தனை அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு மனுஷனுக்கு கொடுத்துட்டானா, இதுதான் அந்த மனுஷனுக்கு அல்லாஹ் நிறைய நன்மைகளை கொடுக்க நாடுகிறான் என்பதற்குள்ள அடையாளம்.